வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு blouse cutting video. Princess cut blouse measurement எடுத்து எழுதி வச்சுருக்கேன். துணியை வந்து ஃபோல்டிங் வந்து என் பக்கம் இருக்குது, அன்ஃபோல்டிங் வந்து அந்த பக்கம் இருக்குது, ஓப்பன் பகுதி அந்த பக்கம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து இதை எப்படி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ எப்பயும் போல் 1.5 இன்ச்சு எடுத்து கீழே நான் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. இப்போ அவங்களுக்கு உயரம் வந்து 14 இன்ச்சு, 14 இன்ச்சு உயரம் வந்து 14 இன்ச்சு, 14 இன்ச்சு. ஓகேங்களா? உயரம் 14 இன்ச்சு, ஆஃப் இன்ச்சு சேர்த்து ஆஃப் இன்ச்சு தையலுக்கு மேலே மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறேன். நான் மார்க் பண்ணிவிட்டேன். இது வந்து இது கரெக்டான அளவு, இது தையலுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து அவங்களுக்கு கழுத்தோட இறக்கம் வந்து 9 இன்ச்சு, 9.5 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். கழுத்தோட இறக்கம் வந்து 9.5 வச்சு மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். கீழேயும் அதே 2.5 இன்ச்சை வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து நான் ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறேன். ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. இந்த மாதிரி போட்டாச்சு. இவங்களுக்கு வந்து இது வந்து நான் ரவுண்ட் நெக்கு கொடுக்கல, லைட்டாக பார்ட் நெக் மாதிரி கொடுக்க போகிறேன். அது வந்து இது 2.5 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன் பார்ட் நெக்குக்கு. ஓகேங்களா? 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கே வெளியில் இங்கே இந்த சைடு வந்து ஒரு 1/2 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? கீழே இங்கேயும் 2.5 இன்ச்சு வச்சு ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டுடலாம். நம்ம பாக்ஸை போட்டுட்டு அப்புறம் இந்த கர்வை கொடுப்போம். இந்த கர்வை வந்து இந்த மாதிரி கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அடுத்து இந்த கர்வை வந்து இங்கே வந்து இப்படி வரணும். இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. வச்சு இங்கேருந்து 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சுக்கு பாக்ஸ் போட்டிங்க. இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு வச்சு வச்சுட்டு இந்த மாதிரி வரைஞ்சிட்டிங்க. வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த இது வந்து நம்ம பெண்டு கொடுக்கணும் இல்லையா, அது இங்கேருந்து நம்ம கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் போட்டாச்சு.
ஓகேங்களா? இந்த மாதிரி நான் போட்டுட்டேன். இப்போ நம்ம கழுத்து முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து ஷோல்டரோட அகலம் வந்து நான் 3.25 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? 3.25 மொத்தம் சேர்த்து 5.75. ஷோல்டரும் கழுத்தோட அகலமும் சேர்த்து 5.75. அதே 5.75 நான் அப்படியே கீழே வைக்கிறேன். கீழே வச்சு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நான் ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கிறேன். இது வந்து ஆம் கோல் ரவுண்டு வரைகிறதுக்கு. ஓகேங்களா? இப்போ போட்டாச்சு. இப்போ ஆம் கோலோட இறக்கமும் அதே 5.75 வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? அதாவது இந்த கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவே இங்கே வச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் ஃபஸ்ட் போட்டுட்டேன். இப்போ ஆம்கோலோட இறக்கம் எடுக்கணும். இந்த கழுத்தோட அகலமும் ஷோல்டரும் சேர்த்து 5.75 வச்சோம்னா அதே அளவு ஆம்கோல் இறக்கமும் எடுக்கிறேன் நான். எடுத்துட்டு அதை அப்படியே நான் ஆம்கோல் ரவுண்டுக்கு வரைஞ்சிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அதில் ஒரு 1.5 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி வரைஞ்சி இந்த கர்வ் வந்து ரவுண்டு வந்து நான் ஆம்கோல் ரவுண்டு வந்து வரைஞ்சிடுறேன். வரைஞ்சி ஓகேங்களா? இப்போ வந்து செஸ்டோட அகலம் வந்து 30 இன்ச்சு, 30 + 4 34 இன்ச்சு. ஓகேங்களா? 34 இன்ச்சு. உடம்பு மொத்தம் 34 இன்ச்சு. 34 வந்து 4ஆல் வகுத்தோம்னா 8.5 இன்ச்சு வரும். ஓகேங்களா? அப்போ அந்த 8.5 இன்ச்சை நான் அப்படியே வச்சு மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டேன். அது போக தையலுக்கு ஒரு 2 இன்ச்சு, ஒரு 2.5 இன்ச்சு நான் கொடுக்குறேன். தையலுக்கு வந்து 2.5 இன்ச்சு கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து 14.5. அப்போனா 7.25 வரணும். ஓகேங்களா? அந்த 1/2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து நம்ம அப்படியே வச்சு பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக 7 இன்ச்சு தான் வருது. நமக்கு 7.25 வரணும். ஓகேங்களா? அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் இல்லை, ஒரு 1/4 இன்ச்சு வந்து நம்ம கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ 5.75 வச்சோம் இல்லையா, 6 இன்ச்சாக வச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த பென் ஆம்கோல் வரைஞ்சிக்கலாம். ஆனால் 6 இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணிவிட்டு திருப்பி அதில் 1.5 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இந்த 1.5 இன்ச்சை வச்சு மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த ரவுண்ட் போட்டு இது வந்து இதில் வந்து நமக்கு 7.25 வந்து கரெக்டாக வரணும். ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக இந்த 7.25 எனக்கு வந்துருச்சு, மேட்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த 1/2 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது கரெக்டாக 7.25 வருது. ஓகேங்களா? இப்போ இந்த 2.5 இன்ச்சு இங்கே வச்சு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு வந்து 26, 26இல் பாதி 13, அதில் பாதி 6.5. ஓகேங்களா? இடுப்பு சுற்றளவு 6.5 வச்சு மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு டாட்டுக்கு வச்சு மார்க் பண்ணிவிட்டு 2.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குற அளவு. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் கொடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இதுதாங்க ஃப்ரண்ட்டு.
இது தாங்க பேக்கு. ஓகேங்களா? பேக் வந்து இவ்வளோ தான் கட் பண்ணுறது, வரைஞ்சி நம்ம கட் பண்ணுறது. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ கரெக்டான இடத்துல அரை கட்டு போட்டாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு ரெடி ஆயிடுச்சு, பேக் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். நம்ம ஹாஃப் இன்ச்சு வைக்கிறேன், மடக்கி தான் அடிக்க போகிறேன். அதனால் ஹாஃப் இன்ச்சு வச்சு நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஹாஃப் இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. இப்போ அவங்களுக்கு ப்ளவுஸ் கையோட உயரம் வந்து 5.5 இன்ச்சு. 5.5 இன்ச்சு வச்சு ஃபஸ்ட் மார்க் பண்ணுறேன், ஒரு மார்க்கு. இது 5.5 இன்ச்சு ஒரு மார்க் பண்ணுறேன். அப்புறம் தையலுக்கு ஹாஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? போட்டாச்சு. இப்போ அடிங்கை வந்து 3 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். அடிங்கை சுற்றளவுக்கு வந்து 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். அதே ஸ்ட்ரைட் லைன் போட்டாச்சு. இப்போ கை சுற்றளவு வந்து கீழே அவங்களுக்கு வந்து 4.75 வரும். கொஞ்சம் லூஸுக்கு சேர்த்து 5.25, ஒரு ஹாஃப் இன்ச்சு லூஸுக்கு வேணும்ல, 5.25 வச்சு மார்க் பண்ணுறேன். மேலே 6.25 வச்சு நான் மார்க் பண்ணுறேன், ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து. ஓகேங்களா? அதில் நமக்கு இந்த 7.25 வந்து மேட்ச் ஆகணும். ஓகேங்களா? 7.25 வந்து மேட்ச் ஆகணும். எனக்கு 7 இன்ச்சு தான் வருது. கையோட உயரம் வந்து 5.5, அவங்களுக்கு அளவு எடுத்தது 5.5 வச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலே ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு ஏற்றி மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அடிங்கை சுற்றளவுக்கு வந்து 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. கையோட அகலம் வந்து 4.75 வருது. அரை இன்ச்சு லூஸ் சேர்த்து 5.25. அப்போ 5.25 வைக்கும்போது மேலே 6.25 வைக்கிறேன். அப்போ இதில் வந்து கொஞ்சம் நம்ம லூஸ் கொடுக்கணும் இல்லையா? அப்போ 6.25னா 6.5 வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? 6.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். அடிமை சுற்றளவுக்கு மார்க் பண்ணால் அதில் கரெக்டாக 7.25 வந்து நமக்கு மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இங்கே லூஸ் கொடுத்தோம்னா அது மாதிரி மேலே அடிமை சுற்றளவுக்கு நம்ம லூஸ் கொடுக்கணும். அப்போ 6.25னா அதோட ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தா 6.5, 6.5 இன்ச்சு வச்சா அதில் 7.25 வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? இப்போ அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. அந்த 7.25ல் பாதி அளவு, 7ல் பாதி 3.5, இந்த காலில் பாதி 1, அப்போ 7 3.5.1 வரும். ஓகேங்களா? வச்சுட்டு மேலே 1/2 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? கொடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்லீவ் ரவுண்டு வரைஞ்சிடலாம். இந்த மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? அது போக நம்ம தையலுக்கு ஒரு 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். கீழேயும் 2.5 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம குடஞ்சி வெட்டணும் இல்லையா? ஒரு 2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி அதில் நம்ம ஸ்லீவ் ரவுண்டு குடஞ்சி வெட்ட போகிறோம். இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இதுதாங்க ஸ்லீவ் மார்க் பண்ணுறது. புரியல எனக்கு கமெண்டில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி மார்க் பண்ணி இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டான இடத்துல அரைக்காத்து போட்டுடலாம். அது மாதிரி இங்கேயும் ஒரு அரைக்காத்து போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம குடஞ்சி வெட்டிக்கலாம். வெட்டியாச்சு. ஓகேங்களா? இதுக்குள்ளே ஒரு அரைக்காத்து போட்டுடலாம். இப்போ பார்த்துக்கோங்க, இதுதான் ஸ்லீவ் வந்து அவங்களுக்கு. இப்போ அடுத்து ஃப்ரண்ட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் வந்து பிரின்சஸ் கட் போட போகிறேன். இந்த மாதிரி ப்ளவுஸை போட்டுக்கலாம், துணியை போட்டுக்கலாம். போட்டுட்டு மார்க் பண்ணிக்கிடுவோம். நம்ம அப்படியே பேக்கை போட்டு அப்படியே ஃபுல்லாக மார்க் பண்ண போகிறேன். நம்ம அடுத்து ஃப்ரண்ட் கட் பண்ணலாம். இது வந்து பட்டி வச்சு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் போட போகிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபுல்லாக அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பட்டி வச்சு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ். ஓகேங்களா? இப்போ இதை அப்படியே எல்லாத்தையும் மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ பட்டிக்கு நான் இங்கிட்டு வந்து ஒரு 3 இன்ச்சு வச்சு, பாப்பா அது கரெக்டாக தெரியுதான்னு பாரு ஃபஸ்ட்டு. பட்டிக்கு வந்து 3 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை அப்படியே பேக் எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ அவங்களுக்கு உயரம் வந்து முன்னாடி 13.5 இன்ச்சு அவங்க உடம்பு பாடியில் எடுத்திருக்கேன். 1 இன்ச்சு சேர்த்து 14.5 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ வந்து கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணியாச்சு. மொத்தம் வந்து 5.75, அந்த 5.75 நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இந்த 2.5 இன்ச்சுக்கு மொதல் பாக்ஸ் போட்டுருவோம். கழுத்து முன் கழுத்து ரவுண்ட் போடணும் இல்லையா, அதுக்கு இதில் வந்து ஷோல்டர் வந்து 3.25 வச்சு மார்க் பண்ணிவிட்டு இதை இப்படியே நம்ம ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இதை வந்து நம்ம இந்த மாதிரி கரெக்ட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு 1 இன்ச்சு வச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுவோம். 1 இன்ச்சு 1/2 இன்ச்சு குடஞ்சி விட்டுவோம் இல்லையா, அதை வச்சு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் போட்டாச்சு. எப்பயுமே நீங்கள் கட் பண்ணும்போது இந்த ஷோல்டர் அளவில் பின்பாட்டை மாதிரியே முன்பாட்டையும் கட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம தைக்கும்போது திருப்பி நம்ம முன்னு பின்ன வர்றதை நம்ம கட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்தோட இறக்கம் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன், 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதை மார்க் பண்ணி இப்போ முன் கழுத்தோட ரவுண்ட் கொடுத்துடலாம். 6 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி முன் கழுத்து ரவுண்டு இந்த மாதிரி கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ கொடுத்துட்டோம். இது வந்து கழுத்து கொஞ்சம் ரொம்ப ஒடுக்க வரமானிக்கு இருக்கும். அதனால் என்ன செய்யலாம், முன்கழுத்து மட்டும் ஒரு 1/2 இன்ச்சு முன்னாடி 1/2 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சாக வச்சு இங்கேருந்து லைட்டாக நம்ம கிராஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிராஸ் எடுத்துட்டு அதில் இந்த ரவுண்டை நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த ரவுண்டு கொடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம முன்னாடி ஒரு 2 சைடும் சேர்ந்து ஒரு 1/2 இன்ச்சு கிராஸ் அடித்து வெட்டிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ கிராஸுக்கும் மார்க் பண்ணியாச்சு, எல்லாம் மார்க் பண்ணிட்டோம். இதிலேருந்து ஒரு 2 இன்ச்சு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? மார்க் பண்ணிவிட்டு இப்போ அவங்களுக்கு நிப்பிள் டு நிப்பிள் வந்து 7.5 இன்ச்சு இருக்குது. அப்போ 3.5, 3.5னா நம்ம 1/2 இன்ச்சு சேர்த்து 4 இன்ச்சாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். 4 இன்ச்சாக மார்க் பண்ணிவிட்டு அவங்களுக்கு டாட்டோட அகலம் வந்து 1.5 இன்ச்சு கொடுக்குறேன். அங்கிட்டும் ஒரு 1.5 இன்ச்சு கொடுக்குறேன் டாட்டோட அகலம். ஓகேங்களா? உயரம் வந்து 3 இன்ச்சு கொடுக்குறேன் நான். இந்த மாதிரி 3 இன்ச்சு கொடுத்துட்டேன். இதையும் 4 இன்ச்சு வச்சு நான் ஃபஸ்ட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி போட்டாச்சு. ஓகேங்களா? இது வந்து அடுத்து வந்து பிரின்சஸ் கட் ப்ளவுஸு தான் போட போகிறோம் நம்ம. அடுத்து இந்த இடத்துல இங்கேருந்து நம்ம கர்வ் கொடுத்து இந்த பிரின்சஸ் கட்டுக்கு நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ இதை வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? நம்ம இந்த டாட் மட்டும்தான் இது பண்ண போகிறோம். அதனால் இங்களுக்குள்ள நல்லா நம்ம கர்வ் கொடுத்து வரைஞ்சோம்னா தான் கப்பு வந்து கரெக்டாக இருக்கும், ஃபிட்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம வரைஞ்சாச்சு. இதை இனி நம்ம அப்படியே கட் பண்ணி எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து அவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுக்கு முன்னாடி இந்த பட்டிக்கு நம்ம இதை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து இடுப்பு வந்து 13னா 6 இன்ச்சு வச்சோம் இல்லையா? 6 இன்ச்சுனா ஃபஸ்ட் இங்கிட்டு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். 3 இன்ச்சு இருக்குது, அரை இன்ச்சு தையலுக்கு வேணும். அப்போ 3 இன்ச்சு தான். ஓகேங்களா? அந்த 3 வந்து இங்கே இப்படியே வச்சுக்கோங்க. 3லேருந்து 6 இன்ச்சுக்கு இதை வச்சு நம்ம மார்க் பண்ணணும் இல்லையா? 6 இன்ச்சுக்கு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அது போக தையலுக்கு 2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணணும் இல்லையா? 1 2 2 இன்ச்சு. ஓகேங்களா? ஒரு 1/2 இன்ச்சு நமக்கு வெளியில் போகுது. ஓகேவா? 1/2 இன்ச்சு நமக்கு வெளியில் போகுது. 1/2 இன்ச்சு நமக்கு வெளியில் போகுது. இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இது பிரின்சஸ் கட்னால இங்கிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம 1/2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். வெளியில் ஆம்கோல் சைடு வந்து ஒரு 1/2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி இப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இந்த பட்டி துணியெல்லாம் போகனா நமக்கு ப்ளவுஸ்க்கு மிச்ச துணி இங்கிட்டு நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துட்டோம். ஓகேங்களா? இதே இது நம்ம பட்டி இல்லாத பிரின்சஸ் கட்டினா நம்ம எக்ஸ்ட்ரா இங்கிட்டு 2 இன்ச்சு 3 இன்ச்சு வைப்போம். பட்டி கணக்கு நம்ம கணக்கு பண்ண முடியாதுல்ல, அதனால் 2 இன்ச்சு 3 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணுவோம். இது பிரின்ஸ் பட்டி வச்சு கட் பண்ணுறதுனால இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். ஓகேவாங்க? இப்போ இதை நம்ம நீ கட் பண்ணி எடுத்துக்கலாம்.